வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஏலம் விடப்பட்ட இடத்தை பணம் கொடுத்து வாங்கி மூன்று தலைமுறைக்கு மேல் வசித்து வரும் போத்தனூர் பகுதியில் உள்ள முகமது இஸ்மாயில் வீதி, குருசாமி பிள்ளை வீதி, ராமானுஜம் வீதி உள்பட அப்பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இரண்டு தலைமுறைக்கு மேல் வசித்து வருகின்றனர். ஆனால் சிட்டிசன் திரைப்படத்தில் வரும் அத்திப்பட்டி மக்களைப் போல் இன்று வரை இவர்கள் அந்த பகுதியில் வசிக்கிறார்கள் என்பதற்கு அடையாளம் அரசு ஆவணத்தில் இல்லை என்பது உண்மை. மக்கள் குறை தீர்க்கும் நாளில் தங்களது ஐம்பது ஆண்டு காலமாக போராட்டத்திற்கு விடிவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் தங்களது கோரிக்கை வலியுறுத்தி திடீரென ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறும்போது, முறையாக பணம் கட்டி எங்களது முன்னோர்கள் வாங்கிய இடத்திற்கு இன்று வரை பட்டா கொடுக்க மறுக்கிறார்கள் என்றனர்.
கலாவதிங்க, போத்தனூருங்க. போத்தனூர்லேருந்து வர எங்களுக்கு பட்டா இல்லைங்க. பட்டா கேட்டு வந்திருக்கிறோம் எல்லாருமே.
எத்தனை வருஷம் அங்கே இருக்கிறீங்க?
எங்க அங்கே ஐம்பது வருஷமா இருக்கும்.
எந்த ஏரியா?
போத்தனூருங்க, ராமானுஜ நாயுடு வீதி, நிஜ நாயுடு வீதி, குருசாமி பிள்ளை வீதி, ஆறுமுக பிள்ளை வீதி, நாலு வீதி.
போத்தனூர்ல எந்த ஏரியா? ராம அங்கே எவ்வளவு மக்கள் இருப்பாங்க?
அங்கே இருப்பாங்க ஆயிரம் பேர் சும்மா. முந்நூறு வீடு இருக்குதுங்க.
முந்நூறு வீடு இருக்கு.
முந்நூறு வீடு எல்லாருமே ஐம்பது லட்சம் ஒரு கோடி போட்டு வாங்கணும். ஆனா இப்ப பட்டா இல்லைங்க. பட்டா இல்லாம விற்க முடியாம வாங்க முடியாம இருக்கிறோம். பக்கத்து வீடே வாங்கலன்னா வாங்க முடியல எங்கனால, கரையமாக மாட்டேங்குது. அதுக்காக தான் நிக்கிறோம். குப்பை வரி கட்டுறோம், வீட்டு வரி கட்டுறோம், தண்ணி வரி கட்டுறோம், இபி பில் கட்டுறோம், எல்லாமே இருக்குது. குப்பை வரி நானூத்தி முப்பது ரூபா கட்டுறோம், ஆ எல்லாமே கட்டுறோம். ஆனா பட்டா இல்லைன்றாங்க.
கடந்த ஐம்பது ஆண்டுகளாக அதிமுக, திமுக கட்சிகள் மாறி மாறி ஆட்சியில் அமர்ந்த போதும் இப்பகுதி மக்களின் தங்கள் நிலங்களுக்கு பட்டா தர மறுக்கிறார்கள் ஏன் என்பது புரியாத புதிராக உள்ளது.
ராமநாத நாயுடு வீதியில் இருக்கிறோம்.
சரி.
குருசாமி பிள்ளை வீதி, ராமநாத நாயுடு வீதி இல்லை. அதனால எனக்கு வேணும், விற்க முடியல, வாங்க முடியல, எதுவும் செய்ய முடியல, லோன் வாங்க முடியல. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுங்க? வந்தால் எங்கள் தனிப்பட்ட முறையில் வாங்க மாட்டேங்கிறீங்க. நாங்கள் பத்து வாட்டி கொடுத்தாச்சு, எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை, எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. இப்போ எங்களுக்கு வேணும்.
கரண்ட் வசதி, வீட்டு வரி, தண்ணி வரி, ஆதார் கார்டு என்று அனைத்தும் அப்பகுதி மக்களுக்கு கொடுத்த அரசு ஏன் அவர்கள் நிலங்களுக்கு பட்டா கொடுக்க மறுக்கிறது? திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அமைச்சர் செந்தில் பாலாஜியை இப்பகுதி மக்கள் சந்தித்து தங்களது கோரிக்கையை வைத்த போது நூறு நாளில் நிறைவேற்றி பட்டா கொடுக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். ஆனால் இன்று வரை எதுவும் நடக்கவில்லை என்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறினார்கள்.
போத்தனூர் பகுதி மக்களை சந்தித்த டெப்டி தாசில்தார் இன்றும் அரசு ஆவணத்தில் நீங்கள் குடியிருக்கும் பகுதி நத்தம் புறம்போக்கு என்று உள்ளது, அதற்கு எப்படி பட்டா கொடுக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியதால் அப்பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அப்படி என்றால் அனைத்து வசதிகளையும் அரசு செய்து கொடுத்தது என்ற கேள்வியை அப்பகுதி மக்கள் கேட்டபோது அதற்கு கூடிய விரைவில் உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று ஒற்றை வரியில் பதில்தான் கிடைத்தது. விடியல் ஆட்சியில் போத்தனூர் பகுதியில் வசிக்கும் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு விடியல் வருமா என்பதே தற்போதைய கேள்வி.